தனது வீட்டு சாமி அறையில் தூக்கிட்டு மரணமடைந்தவரின் சடலம் மரண விசாரணையின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. கடந்த புதன்கிழமை இருபத்தோராம் தேதியன்று அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட புறநகர் பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் உள்ள சாமி அறையில் தூக்கில் தொங்கிய நிலையில் இருபத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க நபர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இவ்வாறு உயிரிழந்தவரின் மரணம் தொடர்பில் சம்மாந்துறை நீதிமன்ற நீதிவான் நூர்டீன் முகமது சர்ஜின் பணிப்புரைக்கமைய திடீர் மரண விசாரணை அதிகாரி ஏ எச் அல் ஜவாஹர் முன்னிலையில் மரண விசாரணை மேற்கொள்ளப்பட்டு தூக்கினால் மூச்சு திணறல் ஏற்பட்டு மரணம் சம்பவித்துள்ளதாக குறிப்பிட்டு சடலம் உறவினர்களிடம் மாலை கையளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மரணமடைந்தவர் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்ததுடன் காரைதீவு பிரதான வீதியைச் சேர்ந்த ரவீந்திரன் மிதுசன் என்பவர் ஆவார். காதல் விவகாரம் காரணமாக தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் ஆரம்ப கட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. அத்துடன் மேற்குறித்த சம்பவம் தொடர்பில் காரைதீவு போலீசார் புலன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.